குலதெய்வ கோவில்ல, குலசாமியோட கோவில்ல மாலை போட்டா என்ன நடக்கும்? நம்ம எல்லாம் மாலை போட்டு விரதம் பிடிப்போம். அவர் ஐயா அந்த சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுவோம், பழனி ஆண்டவன் அந்த முருகப்பெருமானுக்கு மாலை போடுவோம், அம்மனுக்கு இந்த ஓம் சக்தி இது போன்ற பெண் தெய்வங்களுக்கு மாலை போடுவோம். விரதம் பிடிக்கும்போது சாமிக்கு மாலை போட்டு விரதம் பிடிப்போம். ஊர் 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 விழாவா ஊர் கும்பிடா இருந்தாலும், குலதெய்வ கோவில் கும்பிடா இருந்தாலும் இது போன்று மாலை போட்டு விரதம் பிடிக்கிறது எல்லா மக்களும் நம்ம செய்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த பதிவில் நான் மாலை போடணும். நான் புண்ணிய ஸ்தலங்களில் மாலை போடலாம், அல்லது பெரிய ஆலயங்களில் பெரிய விநாயகர் இருக்கிற இது போன்ற ஆலயங்கள்ல நம்ம மாலை போடுவோம். ஆனால் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம குலசாமி கோவிலில் மாலை போடுறதுனால எது மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் ஒரு உண்மையான நிகழ்வை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ என்னுடைய குலசாமி எல்லாம் இருக்குது அப்படின்னா, என்னுடைய எல்லையில ஏன் சொல்றாங்க, எந்த ஒரு தெய்வத்தை வணங்குவதற்கு முன்பாக குலதெய்வத்தை வணங்கிய பின்பு மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தெய்வ மரபு. அப்ப நான் எனக்கு பிடித்த தெய்வங்களுக்கு, என்னை காக்கிற தெய்வங்களுக்கு நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னா, புண்ணிய ஸ்தலங்களுக்கு எப்படி நிகரான ஒரு எல்லை நாம இருக்கிற நாம வணங்குற குலசாமியோட எல்லை. இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எல்லாரும் எல்லையில குலதெய்வ எல்லையில மாலை போடுறாங்க, யாரும் போடலைன்னு நான் சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு ஒரு உண்மையான நிகழ்வு நடந்ததுனால அறிவு நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நீங்க எல்லா பெருமக்களும் நீங்க இது போன்ற விரதங்கள் நீங்க மேற்கொண்டாலும் உங்க குலசாமி எல்லையில நீங்க வணங்கி அந்த தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வ எல்லையில நீங்க மாலை போட்டாலும் அது மிகவும் சிறப்பாக இருக்குங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த உண்மையான நிகழ்வு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல ஒரு மக்கள் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம முருகனுக்கு மாலை போடுவோம், வருஷம் வருஷம் மாலை போடுவோம், சரி இந்த வட்டம் எங்க மாலை போடலாம், சரி புண்ணிய ஸ்தலங்கள்ல மாலை போடலாமா, அல்லது சிவாலயங்கள்ல மாலை போடலாமா, அல்லது விநாயகர் பிள்ளையார் கோவில்ல மாலை போடலாமா, அல்லது வீட்டில் நம்ம சாமியை நினைச்சு நம்ம வீட்டில் மாலை போடலாமா, எங்க மாலை போடலாம், இல்லை தன்னுடைய தாய் தந்தையர் அவர்கள் கையால மாலை போடலாமா அப்படின்னு அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தர் சொல்றாரு, நம்ம போன வருஷம் புண்ணிய ஸ்தலத்துல போட்டோம், அதுக்கு முந்தின வருஷம் ஒரு விநாயகர் ஆலயம் சிவாலயத்துல நம்ம அங்க போட்டோம், இந்த வட்டம் நம்ம குலசாமி எல்லையில குலசாமி கோவில்ல போய் நம்ம மாலை போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு இன்னொருத்தவங்க அந்த குடும்பத்துல இருக்கவங்க சொல்றாங்க, அது வேணாம், ஏன் புண்ணிய ஸ்தலங்கள்ல போடுவோம், எது குலசாமி கோயில் புண்ணிய மாலை போட்டு கூட குலசாமி கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு முடிவு எட்டப்படலை. எங்க போய் மாலை, எல்லாரும் மாலை போடுறது, எல்லாரும் எல்லா இடங்கள்லையும் எல்லா ஆலயங்கள்லையும் சுத்தமான இடங்கள்ல தெய்வீகமான இடங்கள்ல மாலை போடுறது தான் சிறப்பு, அந்த தெய்வத்தை நினைச்சு. அப்ப அந்த இடத்துல அந்த வீட்டில் அந்த குலசாமி அவங்கக்கிட்ட பேசுது. எப்படி பேசுது? என்னைய என் எல்லையில நீ வந்து மாலை போடணும் அப்படின்னு அந்த இடத்துல ஒருத்தவங்க விரும்பும்போது அதை மறுத்து பேசுறியே அப்படின்னு என்ன பண்ணுது, யார் மறுத்து சொன்னாங்களோ அவங்களுக்கு ஒரு கனவு. அதாவதுங்க, சாதாரணமாக இந்த பதிவை நீங்கள் கேட்கக்கூடாது. நம்ம குலசாமி நம்மளை எப்படியெல்லாம் நல்வழிப்படுத்தும், நம்ம நலனுக்காக நம்மளுடைய பாதுகாப்புக்காக அந்த சாமி அனுதினமும் எப்படி காத்து கிடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்றுங்க. அப்ப அவரு இல்லை நம்ம வேணாம் குலதெய்வ கோவில்ல போய் நாம எதுக்கு மாலை போடணும் அப்படின்னு சொன்னவருக்கு ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, குலசாமி கோயிலுக்கு இவர் போறாரு. குலசாமி கோயிலுக்கு போறாருன்னா அவரு அவருடைய மனைவி ரெண்டு பேரும் போறாங்க. மனைவி கண்ணுல அந்த எல்லையில ஒரு நாகம், எப்படி ஒரு நாகம் தென்படுது. நாகம் தென்பட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியே சொல்லலை, கையெடுத்து கும்பிடுறாங்க. நம்ம சாமி நம்ம தெய்வம் அப்படின்னு அந்த நாகத்தை கையெடுத்து கும்பிடுறாங்க. கையெடுத்து கும்பிட்ட உடனே அந்த நாகத்துக்கு பக்கத்திலேயே நல்ல ஒரு நாய், ஒரு கருப்பு நாய் வந்து அந்த இடத்துல நிற்கிது. அந்த குலசாமியோட எல்லையில நடக்குதுங்க. ஒரு எல்லையில எப்படியெல்லாம் அதனுடைய சக்திகள் இருக்கும், அதனுடைய உருவங்கள் இருக்கும், அதனுடைய பாதுகாவலர்கள் இருப்பாங்க, அந்த தெய்வத்தோட உணர்வு, அந்த தெய்வம் இருப்பதை எப்படியெல்லாம் காட்டி கொடுக்குங்கிறதுக்கு இது உண்மையான சான்று. அப்ப அந்த மாதிரி என்ன பண்றாங்க, நல்லா அந்த வணங்குறாங்க. வணங்கிட்டு பரிபூரணமா அவங்க மனசுக்குள்ள நம்ம தெய்வம் நமக்கு காட்சி கொடுத்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கவரு அவர்கிட்ட பக்கத்துல வந்து நம்ம சாமி இங்கதான் நம்மளை சுத்தி இருக்கு, அது என் கண்ணில் காட்டிருச்சு, நல்லா சாமியை நல்லா பரிபூரணமா வணங்கிக்க அப்படின்னு அந்த அம்மா அந்த வீட்டுக்காரர்கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே அவருக்கு ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன நம்ம சம்சாரம் எப்படி சொல்றா, சாமி இங்கதான் இருக்குன்னா அவ சாமியை பார்த்துட்டாளா அப்படின்னு என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிச்சிருச்சு. புல்லரிச்சிட்டு என்ன பண்றாரு அவர் மனசுல, ஐயா என் பொண்டாட்டி கூட, என் சம்சாரம் கூட, என் மனைவி கூட, என் தாரம் கூட தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். கனவுலங்க, அவருக்கு கனவு இப்படி தெரியுது. ஆனா உன்னுடைய உருவத்தை நீ என் மனைவிக்கு நீ காட்டிட்ட, ஆனா எனக்கு காட்டலையே. இந்த எல்லையில நானும் தானே இருக்கேன், எனக்கு ஏன் காட்டலை, எதுக்கு காட்டலை அப்படின்னு மனசுல அந்த சாமிய கண்ணை மூடி பரிபூரணமா வேண்டி நிற்கிறார்.
அவர் வேண்டி நின்ன உடனே அவர் சொன்ன விஷயம், உன்னுடைய எல்லையில நான் மாலை போடக்கூடாதுன்னு நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கா நீ என் கண்ணுல நீ தெரியல, என் கண்ணுல நீ காட்டல, நான் மாலை போடுறேனத்தா, நான் இந்த எல்லையில நான் மாலை போடுறேன், மன்னிச்சுக்க அப்படின்னு மன்னிப்பு கேட்ட கணம் அவருக்கு என்ன ஆகுதுன்னா, ஈசானிய மூலை, அந்த எல்லையில அவர் இருக்கிற அந்த கோவிலோட ஈசானிய மூலையில ஒரு நாகத்தோட வால் மட்டும் தெரியுது. வால் மட்டும் தெரியுது. வால் மட்டும் தெரிஞ்ச உடனே அவருக்கு பரிபூரணமா மன மகிழ்ச்சி ஆயிட்டார். நம்ம கோரிக்கையை வச்சோம், நாம செஞ்ச தவற திருத்தி நாம சாமி கிட்ட மன்னிப்பு கேட்ட உடனே இந்த அழகான ஒரு தரிசனம் கிடைக்குதே அப்படின்னு அந்த மனைவிய கூப்பிட்டு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க ஒரு நாகம் பாரு அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாரு. நான் பார்த்துட்டேன், நீ தான் பார்க்கணும்னு அந்த அம்மா சொல்லுது. அப்ப என்ன ஆகுது, அந்த நாகமானது ரொம்ப மெதுவா அந்த ஈசானி மூலையில அழகா வந்து ரொம்ப அச்சுறுத்தாம அதனுடைய தோற்றத்தை சீற்றமா காமிக்காம மெதுவா வந்து ஒரு சின்ன, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு நம்ம சேர் இருக்குன்னா அந்த சேரு கீழே இருக்கும் பாத்தீங்களா, அந்த கீழே அந்த நாகம் நல்ல கருநாக அழகா படம் எடுத்து கீழே நிக்குது. அவர் என்ன பண்றாரு, அந்த சேரு கீழே கொஞ்சம் குனிஞ்சு பாக்குறாரு. நல்ல ராஜனாக கருணாக அழகா அவருக்கு பரிபூரணமா அந்த இடத்துல காட்சி காட்சி கொடுத்தவனே அவர் கண்ணீரோட உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்க அந்த எல்லையில நல்ல ஒரு கருப்பு நாயி நல்லா சங்கு சங்குன்னு நல்லா நடந்து வந்து அந்த நாகத்து பக்கத்துல குத்த வச்சு உட்காருது. அவருக்கு தரிசனம் அந்த நாயும் அந்த நாகம். அப்ப அவர் நினைக்கிறாரு, அந்த முருகனுக்கு நான் மாலை ஓடணும், இந்த எல்லையில குலசாமி எல்லையில நான் மாலை ஓடணும்னு நான் கொஞ்சம் தயங்குனேன். ஆனா அந்த முருகனோட வாகனமும் சரி, இந்த எல்லையில இருக்க அந்த தாயும் சரி, அதே இந்த எல்லையில இருக்கிற அந்த சாமியோட வாகனம் அந்த நாயும் சரி வந்து எனக்கு பரிபூரணமா உத்தரவு கொடுத்துருச்சு. நாம இனி இங்கதான் மாலை ஓடணும், நம்ம குலசாமி கோவில்ல நாம வந்து குலசாமி கோவில்ல தான் நம்ம மாலை ஓடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. முழிச்சுக்கிட்டாரு. எப்படி கனவு? நமக்கு தெரிகிற கனவு இருக்கு பாத்தீங்களா? குலசாமி நம்ம கிட்ட அதிகமா பேசுறது கனவு தான். உண்மையா, உயிரோட்டமா, நெருக்கமா, நேர்மையா, சத்தியமான வழியில நாம இருந்தோம் அப்படின்னா குலசாமியை நம்ம எப்படி உணர முடியும்? அதனுடைய உருவத்தை நாம எங்க எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா நமக்கு தெரிகிற கனவுகள் தான் ரொம்ப முக்கியமானது. கனவுகள்லேயே நமக்கு அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும், அனைத்து நோய்களுக்கும் மருந்து கிடைக்கும், தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அந்த சாமியோட உருவத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அப்ப இது போன்ற அந்த கனவுகள் தான் நம்ம சாமி. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி எப்படி காட்சி கொடுக்குது பாருங்க. அவர் அந்த முருகனோட வாகனமே வந்து அந்த இடத்துல காட்சி கொடுக்குதுன்னா என்ன அர்த்தம்? வாப்பா என் எல்லைக்கு வா, நான் இங்கே தாண்டா இருக்கேன். பரிபூரணமா அதனுடைய உருவத்தை காட்டி அந்த மக்களுக்கு புரிய வைக்குது. அதான் சாமி. பாடம் புகட்டுங்க. குலசாமியை பொறுத்தளவு பாடம் புகட்டும். சாதாரணமா நான் இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து என் குலசாமி மேல நம்பிக்கை வைக்கல அப்படின்னா, நான் நம்பிக்கை இல்லை அப்படின்னா அவ்வளவுதான், அந்த சாமி நான் நெருங்கவே முடியாது. ஆனா அறியாம தெரியாம நான் வந்து தயங்கி நிக்கிறேன் அப்படின்னா அந்த சாமி என்னை சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் இந்த நிகழ்வுகள் சான்று. அப்ப அந்த எல்லையில அந்த தரிசனம் யாருக்கு கிடைக்குமா? யாருக்கு கிடைச்சிருக்கு? அவங்களுக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. அந்த தெய்வத்தோட உருவமே வந்துருச்சுங்க. அந்த தெய்வத்தோட உருவம், அந்த நாகம், அந்த எல்லையில இருக்க நாகத்தோட உருவம், அந்த அம்மாவோட உருவத்தை அந்த இடத்துல காட்டிருச்சே. ரொம்ப அழகா ரொம்ப அழகா அழகா காட்டிருச்சே. அது மட்டும் இல்லாம அதுக்கு அந்த எல்லையில குலசாமி எல்லைதாங்கிறதுக்கு காவலா அந்த எல்லையில இருக்க அந்த சாமி காவல் தெய்வத்தோட அந்த தெய்வத்தோட சாமியோட வாகனம் அந்த நாய் வந்து நின்னுச்சு பாருங்க. அதுதான் இது வேற எங்கேயும் இல்ல, உன்னுடைய குலசாமியோட எல்லை அப்படிங்கிறத நிரூபணம் செய்யறதுக்கு சாட்சி. அதனால அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், எப்படியெல்லாம் குலசாமி கோவில்ல எப்படியெல்லாம் புண்ணிய ஸ்தலங்கள்ல பெரும் பெரிய ஆலயங்கள்ல நாம போய் மாலை போடுறோமோ, நம்ம வீட்டுல மாலை போடுறோமோ, அதே மாதிரி மாலை போடாத பெருமக்கள் உங்க குலசாமி எல்லையிலையும் போய் மாலை போடுங்க. அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த தெய்வத்துக்கு நெருக்கமா அந்த நம்ம சாமியை நாம சுமந்து அந்த முருகனையும் அந்த ஐயப்பனையும் அந்த தாய் அந்த ஆதிபரா சக்தியையும் அந்த தாயை நாம சுமக்கிறோம், மனசுல மார்புல நாம அதை சுமக்கிறோம் அப்படின்னா, நாம சுமக்கிற அந்த இதுக்கு நமக்கு பாதுகாவலா நம்ம குலசாமி நம்ம கூடயே வந்து நிற்கும், மாலையை நல்லபடியா கொண்டு செலுத்துற வரைக்கும். அதனால இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும் அதே சமயம் சாமியாடி வரும் மக்களுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் அம்மனுடைய பக்தர்களுக்கும் மாலை போட்டு விரதம் வருட வருடம் விரதம் பிடிக்கிற அந்த பெருமக்க சாமியாடி பெருமக்கள், சாமியாறு பெருமக்கள், சாமிகள், ஐயப்பமார்கள், முருகன்மார்கள், அவர்கள் எல்லாத்துக்கும் இந்த பதிவை இந்த உண்மையான நிகழ்வை சொல்லி குலசாமியோட எல்லையில மாலை போடணும், அது நமக்கு மிகவும் சிறப்பு. அந்த எல்லையில் இருக்க தெய்வம் மனமகிழ்வோடு உங்கள் கூட கடைசி வரைய நிற்குங்கிறதுக்கு இந்த உண்மையான நிகழ்வை சான்றா சொல்லி இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.